மத்தேயு இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாம் வசனம். மிகவும் சிறியவர்களாகிய இவர்களில் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்யாதிருந்தீர்களோ அதை எனக்கே செய்யாதிருந்தீர்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, சிலர் தங்களுக்கு கஷ்டம், பிரச்சனை, ஆபத்து என்று வரும்போது ஜெபம், உபவாசம், பொருத்தனை என்று தேவ உதவி பெற தீவிரமாய் இருப்பார்கள். ஆனால் எதிர்பார்த்த பலன் கிடைக்காத போது தேவன் மேல் வருத்தம் அடைவார்கள். ஆனால் தாங்கள் உதவி செய்யத்தக்க சூழ்நிலைகளில் இருந்தபோது யாருக்கு என்ன நேரிட்டால் எனக்கென்ன என்பது போல இருந்ததை நினைக்க மாட்டார்கள். ஆம், நாம் மனிதர்களுக்கு உதவும் போதுதான் தேவனும் நமக்கு உதவ வேண்டும் என்று உரிமையோடு எதிர்பார்க்க முடியும். அதனால்தான் நன்மை செய்ய திராணி இருக்கும் போதே அதை செய்துவிட வேண்டும் என்று சாலமோன் ஆலோசனை சொல்லுகிறார். எல்லாவற்றையும் தனக்காகவே வைத்துக் கொள்ளுகிறவனுக்காக தேவன் எதையுமே வைத்திருக்க மாட்டார் என்பதை நாம் புரிந்து கொண்டு எளியவர்களுக்கும் சிறியவர்களுக்கும் நாம் திராணி இருக்கும் போதே உதவிட வேண்டும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.